கருங்கல் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் ITI மாணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள உலகன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் அஜித், வயது 18. இவர் நாகர்கோவில் கோணம் அரசு ITI கல்லூரியில் படித்து வந்தார். சம்பவத்தன்று அதிகாலையில் அஜித் தனது நண்பருடன் மோட்டார் சைக்கிளில் கருமாவிளை பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி சாலையோரத்தில் இருந்த காம்பவுண்டு சுவர் மீது பயங்கரமாக மோதியது. இதில் அஜித் உள்பட இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்த கருங்கல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று படுகாயமடைந்த இரண்டு பேரையும் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று அஜித் பரிதாபமாக இறந்தார். மேலும் அவரது நண்பருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மோட்டார் சைக்கிள் விபத்தில் ITI மாணவர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.